Hi friends, எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ அப்பார்ட்மெண்ட்னால எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா மணி சத்தம் கேட்குது. ஸோ பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் வீட்டில் எடுத்துருக்கிற வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபைன். இப்போ நம்ம மார்னிங்லேருந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ மாக்கோலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து உள்ளே போகலாம். ஹாலில் போகிறதுலாம் நேற்று நைட்டே வந்து போட்டு வச்சுட்டு தான் வந்து தூங்கணும். ஸோ லாஸ்ட் vlogல கூட சொல்லியிருப்பேன். அந்த வாசலில் போகிறது மட்டும் மார்னிங் தான் வந்து போட்டோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே சுவாமி அலமாரி கிட்ட போனால் பலகையில் எல்லாமே நல்லா காஞ்சிருக்கு. மக்களும் அந்த பலகையில் தான் எப்போவுமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நீங்கள் நிறைய vlogல பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு குட்டி பிள்ளையார் வந்து இவங்க தான் களிமண்ணில் பண்ண பிள்ளையார். ஸோ நான் நிறைய கலர் பண்ணதெல்லாம் இருந்துச்சு. பட் எனக்கு இது ரொம்ப நீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் அந்த பிள்ளையார் வாங்கிட்டு வந்தேன். அழகாக இருக்குல்ல நம்ம பிள்ளையார். ஃபைன். அடுத்து இங்கே சுவாமி அலமாரியில் பழைய பூலாம் எடுத்துட்டு புது பூ எல்லாமே வந்து வச்சுட்டு கீழே கொஞ்சம் வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். ரொம்ப கிராண்டெல்லாம் இல்லை. ஸோ என்கிட்ட இருக்கிறத வச்சு கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மூணு அலமாரிலையுமே ஃபுல்லாக சுவாமி படங்கள் வந்து வச்சுருப்போம். பட் அதுக்கப்புறம் வந்து நிறைய பார்த்திங்கன்னா இடம் கொஞ்சம் போடலன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக நம்ம பூஜைக்கு தேவையான பொருள் மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டு சைட்லேயுமே ஃபுல்லாக சுவாமி ஃபோட்டோ படம்லாம் வச்சுட்டோம். ஸோ கொஞ்சம் கீழே தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக பார்த்திங்கன்னா நான் அந்த ஸ்க்ரீன் மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். பலகை அதுக்கு கீழே வந்து வச்சுருக்கேன். நமக்கு பார்க்குறதுக்கு பின்னாடி இருக்கிற இடம்லாம் தெரியாமல் கொஞ்சம் கிராண்டாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் இங்கே டெக்கரேஷன் வேலை எல்லாமே முடிஞ்சது. அடுத்து நம்ம பிரணவோட சேர்ந்து
கொழக்கட்டை பண்ண போறோம். இது சுத்திக்கிட்டு இருக்கேன் மாவு சுத்திக்கிட்டு இருக்கேனே. கொஞ்சம் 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 டிரைவர் மாதிரி.
கொழக்கட்டை ரெசிபிலாம் நான் நிறைய போட்டிருப்பேன் நம்ம vlogல. அதனால நான் அதை ஸ்பெசிஃபிக்காக எடுக்கலை. மாவு இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் வந்து தேங்காய் பூரணமும் சைடில் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் உளுத்தம் பூரணம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். அதுவும் வந்து பண்ணணும்.
இந்த குட்டி வானும் என்னோட சேர்ந்து வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறேன்.
ஆமா. சரி வா, எல்லாத்தையும் எடுத்துக்கலாமே. எனக்கு
ம்
எண்ணெய் மேல ஊற்ற விடுமா?
ம் நான் சொல்கிறேன்.
மேல ஊற்றணும். ம்.
என்னம்மா
அந்த பஞ்சு இதெல்லாம் எடுக்கணும். பஞ்சு
நீங்கள் மற்றதை பாருங்க, பஞ்சவசலாம் நான் எடுத்துறேன்.
திரி வேணாம், விளக்கு.
இப்படி எடு, இந்தா நான் சார் நான் பால் பண்ணி தரேன். இந்தா இப்படி
நானும் பண்ணிக்கிறேன்.
இவர் இப்படி இதை வச்சுக்கோ.
எங்க இருக்கு? இங்க இருக்கா? வாங்கிட்டு வந்துட்டியா?
அம்மா.
ம் பண்ணியிருக்கானே சூப்பரா. இந்தா. ம்
ஆக்சுவலாக வந்து நிறைய டைம் வேணும், எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வேலை தான் இருந்தாலும் வந்து அந்த குட்டீஸோடு சேர்ந்து உட்காந்து பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்மளோட ஃபெஸ்டிவல்லாம் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் பிரணவ் வந்து இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுலாம் ரொம்ப ஆசையாக பண்ணுவான், நிறைய ஹெல்ப் பண்ணுவான். ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை பார்த்திங்கன்னா அவன் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் பண்ண கொழக்கட்டை மட்டும் ஷேப் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் அவன் பண்ணது வந்து ஸ்பெஷலாக எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துப்போம். ஸோ அதான் உட்காந்து பண்ணிகிட்ருக்கான். அண்ட் லீவுன்றதுனால பார்த்திங்கன்னா ஃபுல் டே நான் என்ன பண்ணுறேனோ என்னோட சேர்ந்து அவனை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வைப்பேன். அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் படிக்க வைப்பேன். இந்த மாதிரி தான் போகும் மோஸ்ட்லி வந்து டே பிரணவ் கூட இருந்தால். அண்ட் இங்கே கடை கடைன்னு செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து இங்கே பஞ்சவஸ்திரம் அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பூஜைக்கு தேவையான சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அண்ட் எருக்க மாலை, ஆக்சுவலி எருக்கம் பூ வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நிறையா இருக்கும் அந்த சைடில். சரி கொஞ்சம் வந்து அர்ச்சனைக்கு பார்க்கலாம் அப்படின்னு போனால் அப்படியே பார்த்திங்கன்னா செடியை கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை பேருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எருக்கம் பூ வந்து நார்மலாக தான் இருக்கும், அவ்வளோ ஸ்பெஷல் கிடையாது, அப்படியே தான் கிடக்கும். பட் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எங்கேயுமே அந்த எருக்கம் பூவே இருக்காது. ஸோ அதை பார்த்துட்டு நான் சொல்லிட்டு தான் திரும்ப வந்து கட் பண்ணி ஃபுல்லாக வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஃபைன். இங்கே என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா அர்ச்சனைக்கு அருகம்பிள்ளை, நெல்லி பத்திரம். ஆக்சுவலாக இது என்ன இலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பேர் நெல்லி பத்திரம்னு சொல்லுவாங்க. நெல்லி மர இலை இருக்கு இல்லையா, அது வந்து அர்ச்சனை பண்ணுறது. அண்ட் இதில் வந்து இருபத்தோரு வகையான பூ சம்திங் இலை எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ் பண்ணாமல் அதை வாங்கிடுவோம். அதையும் வந்து வாங்கியாச்சு. அண்ட் வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கு இங்கே ஜோதி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அண்ட் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வந்து துளசி வந்து அர்ச்சனை பண்ணலாம் விநாயகருக்கு. ஸோ அதனால் துளசி, வில்வம், அப்புறம் கொஞ்சம் பழம், எக்ஸ்ட்ரா அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ, இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லாமே சுவாமி கிட்டே எடுத்து ரெடியாக வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். அதுக்குள்ளே அங்கே கொழுக்கட்டையும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற எல்லா அப்பம், எக்ஸ்ட்ரா பாயசம் எல்லாமே ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும்.
தீபம் தீபஜோதி பரபிரம்ம தீபஜோதிர் ஜனார்த்தனக தீபோ ஹரத்து மே பாபம் தீபஜோதிர் நமோஸ்துதே.
ஆ, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சுத்தம் போயிடும்.
பிருத்வி துவயா லோகா பிருத்வி துவயா திருத்தா லோகா தேவி துவம் விஷ்ணுனா திருத்தா துவம் ச தாரய மாம் தேவி பவித்ரம் குருசாசனம்.
பக்காவா ஆ, அவ்வளோதான்.
எதுக்கு ஓட்டுறது?
சுக்லாம்பரதரம்
இப்போ பண்ணிகிட்ருக்கிறது வந்து உளுத்தம் கொழுக்கட்டை பண்ணுறோம். ஸோ அந்த ஷேப் தெரியணுன்றதுக்காக நான் அந்த மடித்து பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறேன். உளுத்தம் கொழுக்கட்டை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அந்த ரெசிபி வேணும்னாலும் நான் சீக்கிரம் வந்து ஆட் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே வருஷ வருஷம் வந்து பூஜை அப்படின்னா நானும் அம்மா சுற்றி எல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்பா தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ இந்த தடவை வந்து அப்பாவால் பண்ண முடியல, அதனால் அம்மா வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சீக்கிரம் வந்து அவங்க நார்மலாகி நெக்ஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அவங்க பண்ணணும். ஸோ அந்த ஹாப்பியான விஷயம் நெக்ஸ்ட் இயர் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
விக்னேஸ்வராய நமः.
ஸோ அவங்கக்கிட்ட நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வாக்கர்லாம் பிடிச்சிட்டு நாங்கள் சைடில் ஹெல்ப் பண்ணாமல் அவங்க வந்து நடக்க ட்ரை பண்ணுறாங்க, நல்லாவே நடக்கிறாங்க. ஒரு ஸ்பீட் ரெக்கவரி தான் அப்பா கிட்டே பார்க்குறோம். ஸோ இங்கேயுமே பக்கத்தில் உட்காந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வாய்ஸ் வந்து வீடியோவில் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பா தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பிரசாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்பம் அண்ட் வந்து சுண்டல், வடை, பாயசம், கொழக்கட்டை ரெடி. அண்ட் வந்து அந்த உளுந்த கொழக்கட்டை ரெடி ஆகிட்டே இருக்குது. அண்ட் வந்து பால், தயிர், சாதம்லாம் அடிஷ்னலாக வந்து ஆட் பண்ணணும். ஸோ இங்கே நைவேத்தியம்க்கு தேவையான எல்லாமே இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட் அம்மா வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே, அம்மாவோட சேர்ந்து நம்மளும் பண்ணலாம். அடுத்து அங்கே தான் வந்து போக போகிறேன்.
பூஜயாமி பூஜயாமி. ஓம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் பிருகத்தே நமः பதரீபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் விநாயகாய நமः விநாயகாய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
விநாயகாய நமக. சமர்ப்பயாமி.
துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஈசபுத்திராய நமः துர்வாயாமி.
ஓம் ஈசபுத்திராய நமக.
ஓம் ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
ஓம் சர்வசித்திப்பிரதாய சமர்ப்பயாமி.
ஓம் ஏகதந்தாய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
ஓம் ஏகதந்தாய சமர்ப்பயாமி.
ஓம் இவ இவ வக்திராய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
ஓம் சமர்ப்பயாமி.
ஓம் மூஷிகவாகனாய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
மூஷிகவாகனாய நம சமர்ப்பயாமி.
ஓம் குமாரகுரவே நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
ஓம் குமாரகுரவே சமர்ப்பயாமி.
ஓம் கபிலவர்ணாய நமः துர்வாயுக்மம் சமர்ப்பயாமி.
ஓம் கபிலநாத
அத்யட்சாய நமः அத்யட்சாய நமः.
ஓம் அத்தியட்சாய நமக.
ஓம் த்விஜப்ரியாய நமः.
ஓம் விஜயப்பிரியாய நமக.
ஓம் அக்னிகர்ப்பசிதே நமः.
ஓம் அக்னிகர்ப்பசிதே நமக.
ஓம் இந்திரஸ்ரீபிரதாய நமः. ஓம் வாணீபிரதாய நமः.
இந்திரஸ்ரீபிரதாய நமக. ஓம் வாணிபிரதாய நமக.
ஓம் அவ்யயாய நமः.
ஓம் அவ்யாய நமக.
ஓம் சர்வசித்திப்பிரதாய நமः.
ஓம் சர்வ ஓம் ஜட்டிலாய நமக.
ஓம் கலிகல்மஷநாசனாய நமः.
ஓம் கலிநாசனாய நமக.
ஓம் சந்திரசூடாமணயே நமः.
ஓம் சந்திரசூடாமணயே நமக.
ஓம் காந்தாய நமः.
ஓம் காந்தாய நமக.
ஓம் பாபஹாரிணே நமः.
ஓம் பாபஹாரிணே நமக.
ஓம் சமாஹிதாய.
மரத்தக்காரா
உண்டு.
எடுத்த மாதிரி போய்ங்கிறேன். என்ன மரத்து இதுதான் இருக்கு. மகா கணபதே மகா தீபமானய தீபம் தரிசயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் ஸ்வாஹா, சமா உதானாய ஸ்வாகா, சமானாய ஸ்வாகா, பிரம்மணே ஸ்வாகா, மகாகணபதே நமஹ. மகா நைவேத்தியம் மோதகம், சுண்டல், நாளிகேரம், கதலிகா பூபம், அப்பம், சால்யான்னம், கிருத்தகுடபாயசம், க்ஷீரம், அப்ப நார்த்த பழம், ஆரஞ்சு பழம்.
சால்யான்னம், கீரம், அமிர்தம், கர்ப்பூரபலம், பாதாம்.
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. சீதாலட்சுமண அனுசமேத ராமச்சந்திர சுவாமினே நமஹ. வள்ளி தேவசேனாத சுப்பிரமணிய சுவாமி, துர்காலட்சுமி சரஸ்வதி மா சத்யசாய் சீரடி சாய்நாத சுவாமி மா செட்டிக்குளம் பால தண்டாயுதபாணி நமஹ. மகா கணபதே நமஹ. மகா மகா கணபதே நமஹ. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ரெண்டு பூவை சுத்தி போடு.
ஸோ இந்த vlog வந்து நான் இன்னும் சீக்கிரம் ஷேர் பண்ணியிருக்கணும். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் போகிற வேலை இருக்கிறதால பார்த்திங்கன்னா என்னால் கொஞ்சம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இந்த ஸ்பெஷல் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான நிறைய vlogsோட உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye, thanks for வாட்சிங்.